तुमच्या कृपे वीण पाही जगात बरे होणे नाही. अर्जुनाला शेषशायी सखा लादला धर्मास्तव.
இந்த ஓவியின் பொருளாவது, ஓ சாயி, உமது அருளின்றி உலகில் நன்மை என்பது ஏற்படுவதே இல்லை. சேஷசாயி ஆன ஸ்ரீ கிருஷ்ணனும் கூட தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக அர்ஜுனனுக்கு நண்பனானான் அன்றோ. இந்த ஓவி மனித குலத்திற்கு நன்மை செய்ய இறைவன் கருவியாக மகான்களையே பயன்படுத்துகிறார் என்ற கருத்தை குறிப்பிடுகின்றது. அதாவது காரணம் காரியம் இரண்டும் ஒன்றோடொன்று அணுக்க தொடர்பு கொண்டது. காரணம் இன்றி காரியம் கிடையாது. இந்த ஓவியை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பகவத்கீதையினுடைய தியான ஸ்லோகத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தன பார்த்தோ வத்சக சுதீர் பக்தா துக்தம் கீதாமிருதம் மகத் என்பது அந்த ஸ்லோகமாகும். இந்த ஸ்லோகத்தில் கன்றை முன்னால் நிறுத்தினால் பசுவுக்கு மடியில் தானாக பால் சுரக்கும். அப்படி உபநிடதங்கள் என்ற பசுவிடமிருந்து கீதை என்ற பால் சுரந்திடுவ அர்ஜுனன் என்ற கன்று ஸ்ரீ கிருஷ்ணர் என்ற இடையரால் முன்னால் நிறுத்தப்பட்டு பால் சுரக்கப்பட்டது என்ற பொருள் பொதிந்ததாகும். ஏறக்குறைய இதே கருத்தை ஸ்ரீ சாயி சத்சரிதத்தில் ஹேமத் பந்த் அவர்களும் அத்தியாயம் 3 64வது ஓவியில் அப்படியே பயன்படுத்தியுள்ளார். அது ஓட்டி துடும்ப லாகலி ஓட்டி வாசரா வீண பான்ஹா ந சோட்டி ஹேதோ தேனு தே உபச்சகோட்டி தைசீச்ச ஆவடி சாயிஞ்சி என்ற ஓவியாகும். இந்த ஓவியினுடைய பொருள், பசுவினுடைய மடியில் பால் நிரம்பி கனத்து சொரிய தயாராக இருந்தாலும் கூட பசுவிற்கு தன் கன்றை எதிரில் காணாமல் பாலை சுரக்கும் தூண்டுதல் பிறக்காது. இது பசுவினுடைய பிறவி இயல்பு. அது போன்றதே ஸ்ரீ சாயி மகராஜின் வாத்சல்யமும் தாயை போல் சாயி தயை நிரம்பியவர் என்று ஹேமத் பந்த் அவர்கள் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார்.
இப்பொழுது ஸ்தவனமஞ்சரியினுடைய இந்த ஓவியில் ஸ்ரீ கிருஷ்ணனை குறிக்க தாஸ்கனு மகராஜ் சேஷசாயி என்ற திருநாமத்தை பயன்படுத்தியுள்ளார். இது மிகவும் விசித்திரமானது. இத்திருநாமத்திற்கு பாம்பனை மேல் பள்ளி கொண்ட இறைவன் என்பது பொருள். கிருஷ்ணாவதாரத்தில் ஒருபோதும் ஸ்ரீ கிருஷ்ணர் பாம்பனையில் துயிலவில்லை. பிறந்து யமுனையை கடக்கும்போது சேஷம் குடைபிடித்தது, அவ்வளவே. காளிங்கனை அழித்தபோது அவனது தலையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நாட்டியமாடினார், அவ்வளவே. பொதுவாக சாயி என்ற சொல் இந்து மதத்தில் விஷ்ணு என்ற பொருளில் 5 விதமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவை: ஒன்று சேஷசாயி, இரண்டாவது வடபத்ரசாயி, மூன்றாவது காரணோதக சாயி, நான்காவது கர்ப்போதக சாயி, ஐந்தாவது க்ஷீரோதக சாயி. இவற்றில் வடபத்ரசாயி என்பது மட்டுமே நேரிடையாக ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தை குறிக்கக்கூடும். ஏனெனில் வடம் என்றால் ஆழம் என்று பொருள், பத்ரம் என்றால் இலை. வடபத்ர என்று சொல்லும்போது ஆளிலை கிருஷ்ணரை குறிக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. மற்ற 3 திருநாமங்களுமே சூக்ஷ்மமாகவே ஸ்ரீ கிருஷ்ணரை குறிக்கும். இவை ஒவ்வொன்றை பற்றியும் பார்ப்பது மிகவும் விரிவாகி போய்விடும் என்பதால் அவற்றின் பொருளை மட்டும் பார்த்துவிட்டு அவை ஸ்ரீ சாயிக்கு எப்படி பொருந்தியுள்ளது என்பதை பார்க்கலாம். காரணோதக சாயி. உதகம் என்றால் நீர். படைப்புக்கு மூல முதற் காரணமாக விளங்கும் விஷ்ணு என்று பொருள். க்ஷீரோதக சாயி. க்ஷீரோதகம் என்றால் க்ஷீர என்றால் பால், உதகம் என்றால் இங்கு கடல் என்ற பொருள். பாற்கடலை குறிக்கும். எனவே பாற்கடலில் சயனித்திருக்கும் விஷ்ணு என்று பொருள். அதுபோல கர்ப்போதக சாயி, கர்ப்பத்தை சூழ்ந்த நீரில் விளங்கும் விஷ்ணு என்று பொருள். இத்திருநாமத்திற்கு ஏற்ப ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அஸ்வத்தாமன் உத்தரையின் கருவில் இருக்கும் குழந்தையை அழிப்பதற்காக பிரம்மாஸ்திரத்தை ஏவிய போது அக்குழந்தையை காப்பதற்காக அக்குழந்தையினுடைய அது இருந்த அந்த கர்ப்பத்தினுடைய உதகத்தில், அதாவது பனிக்குடமாக சூழ்ந்து கொண்டு காத்து அருளினார்.
எனவேதான் அபிமன்யுவுக்கும் உத்தரைக்கும் பிறந்த பரீட்சித்து என்ற அந்த குழந்தைக்கு விஷ்ணுராதர் என்று ஒரு திருநாமம். விஷ்ணுராதர் என்றால் விஷ்ணுவால் காப்பாற்றப்பட்டவர் என்று பொருள். அது மட்டுமல்ல, பரீட்சித்து என்ற பெயரே கூட ஒரு காரண பெயர்தான். ஏனெனில் அக்குழந்தையானது தன்னை காப்பாற்றியது யார் என்று ஒவ்வொருவரை பார்க்கும் போதும் ஆத்ம விசாரமாக பரீட்சித்து பார்த்து கொண்டே இருந்ததாம். எனவேதான் அந்த குழந்தைக்கு பரீட்சித்து என்ற காரண பெயர் ஏற்பட்டது என்று கூறுகின்றார்கள். அது இருக்கட்டும், இந்த கர்ப்போதக சாயி என்ற திருநாமத்திற்கும் நம் சாயிக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்? அதனால்தானே சேஷ சாயி என்று தாஸ்கனு மகராஜ் இங்கு பயன்படுத்தியுள்ளார். என்ன தொடர்பு என்றால், இதே போன்ற ஒரு அற்புதத்தை ஒரு தன திரையோதசி தினத்தன்று, அதாவது தீபாவளிக்கு முந்தைய நாளுக்கு முந்தைய நாள் அன்று ஸ்ரீ சாயிநாதர் செய்தருளிய ஒரு லீலையை நாம் ஸ்ரீ சாயி சத்சரிதத்தில் பார்க்க முடிகின்றது. எங்கோ ஒரு கொல்லன் உலைக்களத்தில் இரும்பு குழம்பில் விழுந்த குழந்தையை தன் திருக்கரத்தை நெருப்பிற்குள் நுழைத்து ஸ்ரீ சாயி அக்குழந்தையை காத்தருளினார், விஷ்ணுராதரை போல. எனவே கர்ப்போதக சாயி என்ற சூக்ஷ்மமான வர்ணனைக்கு வடிவம் கொடுக்க எழுந்த அவதாரமாக ஸ்ரீ சாயிநாதர் விளங்கக்கூடும். ஜெய் சாய்ராம்.